நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்டில் செம்ம லக்ஸரியஸான ஒரு வண்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வேறு லெவலில் இருக்குது. இந்த வண்டியை பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் சொல்கிறத விட ரவீனா வந்து ஒரு ஒரு டீட்டெயிலாக வந்து சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரிவ்யூ தந்திருக்கீங்க. என்னாச்சுன்னா இடையில ரொம்ப பெரிய கேப் ஆயிடுச்சு.
வண்டி நல்ல வண்டியாக கிடைக்கல.
ஸோ பார்த்து பார்த்து எடுக்கனா லேட் ஆயிடுச்சு.
ஆமாம், இப்போ நிறையா வண்டி எடுத்திருக்கோம். எர்டிகா 2 வண்டி வருது சிங்கிள் ஓனரில். சபாரி, ஆமாம், சபாரி சிங்கிள் ஓனர் வருது.
எர்டிகா சூப்பர்.
ஸ்கார்பியோ 2 வண்டி இருக்குது, ரெண்டுமே விஎல்எக்ஸ் தான். கிட்டத்தட்ட 5 வண்டி எடுத்துருக்குறோம். 5 வண்டியில் 4 வண்டி சிங்கிள் ஓனர் தான்.
அடுத்தடுத்த அப்டேட்டில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க.
ஆமாம், எல்லாமே சிங்கிள் ஓனராக வரப்போகுது. இது பார்த்திங்கன்னா premium car, top end model, elegance variant.
Elegance okay,
அனைவருக்கும் முதல்ல வணக்கம். 2012 மாடல், இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது, டயர் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குது, ஏசி சூப்பராக இருக்கும். அண்ணா இப்போ ஓட்டு வந்தாங்க.
வேறு லெவலில் இருக்குது ஏசிலாம்.
ஆமாம், வண்டி
ஏசி இதில் வந்து டியூல் ஏசி கான்செப்ட் இருக்குது ரெண்டு.
ஆமாம்
அதுக்குன்னே நாபல் அதெல்லாம் நம்ம உள்ள இன்டீரியரில் ஸ்பெசிஃபிக்காக பார்ப்போம். நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது, எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். வண்டியை பற்றி சொல்லுங்கண்ணா.
2012 மாடல். மாடல் பார்த்திங்கன்னா 2020 மாடல் வண்டி ஓட்டணுமே அவ்வளவு ஒரு எந்த ஒரு நாய்ஸுமே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் வண்டி, எல்லாமே நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. அந்த சஸ்பென்சர்லேருந்து எல்லாமே சூப்பராக செம்மையாக இருக்குது.
பாருங்கள், ஒன் பை ஒன்னாக அண்ணா சொல்லுவோம்.
பட்ஜெட்டு 2022க்கு ஏற்ற மாதிரி சொல்லிடக்கூடாதுல, 2022 24 சொல்லிடக்கூடாது.
இல்லை, அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டோம், மாடலுக்கு தகுந்தால தான் சொல்ல போகிறோம், கம்மியாக தான் சொல்ல போகிறோம்.
ஸோ ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு வண்டி வாங்கலாம். இப்போ இந்த வண்டியை பற்றி ஒவ்வொரு டீட்டெயிலாக பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குது வண்டி. வண்டி வந்து பார்த்த உடனே அப்படியே வீட்டு முன்னாடி விட்டோம் அப்படின்னாலே ஒரு கெத்து, தனி கெத்து வந்துடும் போல், அந்த மாதிரி வந்திருக்கு. அதுவும் ஷைனிங் சொல்லி ஆகணும், ஷைனிங்காக இருக்குது, சும்மா பளபளன்னு கண்ணாடி மாதிரி இருக்குது. இந்த வண்டியை பற்றி அப்படியே ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வண்டி பார்க்குற லொக்கேஷன் நம்ம ஜெயமாருதி ஆட்டோகன்ஸ் வரும். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்டில் பாவூர்ச்சத்திரம் அப்படிங்கிற இடத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்ப்புறமாக கிளப்பார் விளக்குன்னு சொல்லிடுறோம். அதுக்கு கீழ்ப்புறமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட ஷாப்போட லொக்கேஷன் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ கான்டாக்ட் நம்பர் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ இந்த வண்டியை பற்றி ஒவ்வொரு டீட்டெயிலாக பார்க்கலாம். Skoda Laura Elegance top end model இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா இதுதான் டாப் அண்ட் மாடல். எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்கும். ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்லேருந்து இன்டீரியர்லேருந்து ஏர் பேக், இந்த மாதிரி அலாய்வீல், ஏபிஎஸ் ஃபீச்சர்ஸே உள்ளே நிறைய இருக்குது. டியூல் ஏசி கான்செப்ட் இந்த வண்டியில் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு செம லக்ஸரியஸான வண்டி, ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ்க்கு இந்த வண்டி வந்து கிடைக்க போகுது. இந்த வண்டியுடைய மாடல் ஸோ அவங்க சொன்ன மாதிரி 2012 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ரொம்ப தெளிவாக இருக்குது. பாடி அவுட்லைன் அப்படியே சுற்றி பாருங்கள். டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். டயரை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 85% மேலே இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60 to 70% தாராளமாக வந்துருக்கும். பாடி அவுட்லைனும் அவ்வளோ தெளிவாக வந்து இருக்குது. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பின்னாடி அப்படியே பார்த்தோம் அப்படின்னா ரியரில் உங்களுக்கு டீஃபாகர்ஸ் வந்துடுது. பேக்கில் பொறுத்தளவுக்கு பார்க்கிங் சென்சார், ரிவர்ஸ் கேமரா வந்துடுது. வண்டி நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 9991, நல்ல ஃபேன்சி நம்பராக இருக்குது. லாராலலாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒய்டாக வந்து ஓப்பன் ஆகும். அந்த பூட் ஸ்பேஸ் எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ இதிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேக் சீட்டே போடலாம் போல், அவ்வளோ ஸ்பேஸ் வந்து வண்டியில் வந்து இருக்கும். ஸ்டெப்னி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப்னிலாம் ஒரு 90% தாராளமாக வந்து சொல்லலாம். ஜாக்கி வீல்ஸ் பேனர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த இடமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். சின்ன அளவு கூட வண்டிலாம் சின்ன அளவு கூட ரஸ்ட்டோ எதுவுமே வந்து நம்மளால் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்குது வண்டி. இந்த வண்டிக்கான இன்சூரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸும் கரண்ட்டாக தான் இருக்குது. இதோட ஐடி வேல்யூ மட்டுமே 5 லட்ச ரூபா ஐடி வேல்யூவோட இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரிமோட் கீ வந்து வந்துடுது. உள்ள இன்டீரியர் வாங்க, அப்படியே இன்டீரியரில் தான் ஃபீச்சர்ஸ் நிறைய இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். உள்ளே பாருங்கள், அப்படியே 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடுது. சென்ட்ரலாக் வந்துடுது. இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் உள்ளேருந்தே வந்து பண்ணிக்கலாம், லெஃப்ட் அண்ட் ரைட்டு. ஏசியை பாருங்கள். ஏசியோட த்ரோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கமாக வந்து டோரில் இந்த பக்கமாக வந்து அப்புறம் இந்த பக்கம். ஸோ நல்ல வித்தியாசமாக வந்து ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே உள்ளே பாருங்கள். AC, power steering, power windows, dual air bag எல்லாமே வந்து வந்துடுதுங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டரை பார்க்கலாம். ஓடி இருக்க கிலோமீட்டர் பாருங்கள், 92,379 வந்து ஓடி இருக்குது. டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் பைனியரில் வந்து போட்டுக்கிறாங்க. அந்த டேஷ்போர்டோட அமைப்பே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். சில வண்டி ஓட்டும் போது தான் நமக்கு அந்த கெத்து வந்து இருக்கும். அதே மாதிரி இது இந்த வண்டி ஓட்டினா கண்டிப்பாக கெத்தாகவே இருக்கும். சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு சீட்லலாம் நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்குது. அது எல்லாமே நம்ம வந்து உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த லக்ஸுரி வண்டிஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஏசிக்காக மட்டும் ஃபீச்சர்ஸ். ஃபஸ்ட்டு இந்த ஏசியோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே அப்படியே காமிங்க. சீட்டு பார்த்தீங்களா, சீட்டில் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏசி வந்து கொடுத்துருக்குறாங்க இந்த ரெண்டு பக்கமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டியூல் ஏசி கான்செப்ட் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இதை அமைக்கிட்டோம்னா டியூல் ஏசி முடிஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஏற்றிக்கலாம். இப்போ இந்த சைடு, அதாவது ஒன் சைடு இந்த சைடில் இருக்கக்கூடிய, அதாவது இவ்வளோ வரைக்கும் இது, அப்புறம் இந்த பக்கம் இந்த இதை மட்டும் நம்ம எவ்வளோ கண்ட்ரோல் வேணும், அதே மாதிரி அதாவது அந்த பக்கம் பேசஞ்சருக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறதையும் நம்மளால் வந்து இதிலே வந்து சேஞ்ச் பண்ணிக்கிற முடியும். டியூல் ஏசி கான்செப்ட் வந்து இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆப்போனன்ட் பார்த்தீங்க அப்படின்னா சம்டைம்ஸ் சில பேருக்கு இல்லை எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தால் நம்ம வந்து பண்ணிக்கலாம். ப்ளஸ் அங்கே பாருங்கள், பவர் விண்டோஸ் ஏற்றி இறக்குறதுக்கு சுவிட்சோ எங்கே கொடுத்துருக்குறாங்க, அதே இடத்துல ட்விட்டர்ஸ் எங்கே கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். ஸோ எல்லாமே யூனிக்னஸாக வந்து பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லக்ஸூரியஸான வெஹிக்கிளில் அந்த பாயிண்ட் அவுட் எங்கெங்கே கொடுக்கணுமோ அதுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. டிரைவிங் ஃபீல் நல்லா இருக்கிறதுக்காக இந்த இடத்துல ஆம்ரஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன மொபைல்ஸோ ஹோல்டர்ஸோ அதே மாதிரி ஆக்ஸ் எல்லாமே கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே ஃபுல்லி ரெக்ஸினில் சூப்பராக வந்து பண்ணியிருக்கிறாங்க. பேக் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸையும் பாருங்கள். ரியர் ஏசி உங்களுக்கு கால் பக்கம் கொடுத்துருக்காங்க. ஏசிலாம் செம்ம சில்னஸ் கண்டிஷனுங்க. சென்டர் ஆம்ரஸ்ட் எல்லாமே வந்து வருது.
பேக்கில் இருந்து இன்டீரியர் டேஷ்போர்டு வரைக்கும் பாருங்கள். ஸோ வண்டி வந்து சொல்லப்போனால் அவ்வளோ குவாலிட்டி வைஸ் பக்கவாக பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு சைடு லுக்கிலேருந்து இன்டீரியர்லேருந்து எக்ஸ்டீரியர்லேருந்து எல்லாமே காமிச்சிருப்பேன். இந்த வண்டிக்கான பட்ஜெட்டை அண்ணாட்ட வந்து நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம், என்ன பட்ஜெட் சொல்கிறாங்க அப்படிங்கிறத. அண்ணா பட்ஜெட் சொல்லுங்கண்ணா.
இதோட விலை பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா.
3,50,000 ரூபா.
நம்ம ஸ்கோடா ரேபிட்டே இந்த ரேட்டில் கொடுத்துருக்கோம். அந்த ரேட்டுக்கு லாரா கொடுக்குறோம்.
கண்டிப்பாக. லாரா
ஆமாம், ப்ரீமியம் கார்ஸ் கொடுக்குறோம். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா ஃபுல் வேல்யூவோடு இருக்குது. ஃபுல் இன்சூரன்ஸ் தான் இருக்குது.
ஃபுல்லாகவே இருக்குது. ஓகே,
இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 2 to 2.5 வரை பண்ணிக்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மட்டும் தான் பண்ண முடியும். ப்ரொஃபைல் நல்லா இருக்கவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம்.
எல்லாம் ரெடி கேஷாக பண்ணிக்கலாம்.
ரெடி கேஸும் பண்ணிக்கலாம், ஃபினான்ஸும் பண்ணிக்கலாம், ரெடி கேஸும் பண்ணிக்கலாம்.
ரெடி கேஷும் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ பேசின கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் ரேட் என்ன சொன்னால்
3,50,000 ரூபா.
3,50,000 ரூபா தான் சொல்லியிருக்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்தால் இந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நீங்கள் வந்து இந்த வண்டியை வந்து வாங்கிக்கலாம். இந்த வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை இன்னுமே குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. உங்கள் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.